குளிர்காலத்தில் தொற்றிலிருந்து பாதுகாக்க தண்ணீரை காய்ச்சி குடிப்பது நல்லது. சுடு தண்ணீர் குடிப்பதால் செரிமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாது. வயிறு உபசம், வாந்தி போன்ற உணர்வுகளை தவிர்க்க முடியும். இப்போ இது பலரும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உடல் எடையை குறைக்க சுடு தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை எடுத்துக்கிறாங்க. செரிமான பிரச்சனையை தீர்க்க முடியும். உடலில் தேவையில்லாமல் எவ்வித கொழுப்புக்களும் சேர்வதற்கு வாய்ப்பு கிடையாது. உடல் எடையை இதனால் உங்களால் எளிமையாக குறைக்க முடியும். உடற்பயிற்சியோடு சேர்த்து நீங்கள் சுடு தண்ணீரும் குடித்து வந்தால் உங்கள் உடல் எடை விரைவில் குறையும். உடல் வலி மற்றும் மூட்டு வலிகள் இருக்கும் போது சுடு தண்ணீரை வைத்து நீங்கள் ஒத்தடம் வைக்கும் போது ரத்தம் கட்டியாக இருந்தால் கலைந்துவிடும். இதனால் வலியும் நமக்கு குறையக்கூடும். காய்ச்சல் சமயங்களில் சுடு தண்ணீர் குடிப்பதால் அதனுடைய வீரியம் மற்றும் தொற்றுக்கள் அழியும். நாம் பதட்டமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா பலரும் டீ, காஃபி போன்றவற்றை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இது போன்றுதான் சூடான பானங்கள் மற்றும் ஒரு கப் சூடான தண்ணீர் குடிக்கும்போது மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும்.